நினைத்தேன் வந்தாய் சீரியலில் ப்ரமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சுடரோட அப்பா சுப்பிரமணி வந்து சுடருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. நல்லா இருக்கியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, எழில் நல்லா இருக்காரா அப்படின்லாம் கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, நாளைக்கு நான் அங்கே வரலான்னு இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. வாங்கப்பா, எனக்குமே உங்களை பார்க்கணும் போல் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நான் கிளம்பும்போது உனக்கு கால் பண்ணிவிட்டு கிளம்புறம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சுடர் வந்து இப்போ என்ன பண்ணுறது, எழில் சார்கிட்ட போய் இதை சொல்லணுமே, இப்போ என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே, எதுவாக இருந்தாலும் இவர் கத்த வேற செய்வாரே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து எழில்கிட்ட பேசுகிறதுக்கு போகிறாங்க. எழில் வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பார். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சுடர் சொல்லும்போது என்னன்னு சொல்லு அப்படின்னு எழில் சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை, நாளைக்கு எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதனால் என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து எங்கள் அப்பா கல்யாணம் ஆகி இப்போ தான் மொத தடவையாக நம்ம வீட்டுக்கு வராரு, அதனால் நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டல் போகாமல் வீட்டிலே இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எழில், உங்கள் அப்பா வராருங்கிறதுக்காகலாம் என்னால் ஹாஸ்பிட்டல் போகாமலாம் வீட்டில் இருக்க முடியாது சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராரு, நம்மளை பார்த்தாருனா சந்தோஷப்படுவார் நீங்கள் வீட்டில் இருக்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு ஏகப்பட்ட மீட்டிங்ஸும் அப்பாயின்மெண்ட்டும் ஹாஸ்பிட்டலில் இருக்குது, இவருக்காக நான் வந்து இந்த மீட்டிங்கெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க முடியாது. இன்றைக்கி உங்கள் அப்பா வராருன்னு சொல்கிற, அப்புறம் நாளைக்கு இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படின்னு வெயிட் பண்ண சொல்லுவேன், என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது சரியா, நீ வந்து இதுக்கப்புறம் இதை பற்றி என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு கோவமாக. அதுக்கப்புறம் இங்கே பாரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இங்கேருந்து முதல்ல போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சுடர் வந்து என்ன பண்ணுறது, இவர் வேற இப்படி சொல்லிட்டாரே, இப்போ அப்பா வேற நாளைக்கு வருவாரே, என்ன செய்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தா இவர் இல்லாததை பார்த்தா அவர் வந்து நான் சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணுவார், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சோகமாக சுடர் வந்து அந்த இடத்த விட்டு போகிறாங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.